ஹாய் டியர் சிஸ்டர்ஸ், நீங்கள் டெய்லராக இருக்கீங்களா? கேக் பேக்கிங் பண்ணுறீங்களா? ஹேண்ட் கிராஃப்ட் ஒர்க் பண்ணுறீங்களா? நீங்கள் பியூட்டிஷியன் இருக்கீங்களா? ஹென்னா ஆர்டிஸ்ட்ரியா? ஆரி ஒர்க் பண்ணுறீங்களா? கேண்டில் மேக்கிங் பண்ணுறீங்களா? இல்லை skin and hair care cosmetics make பண்ணுறீங்களா? இல்லை ஹோம்மேட் ப்ராடக்ட்ஸான மசாலா, ஹெல்த் மிக்ஸ் இதெல்லாம் மேக் பண்ணி சேல் பண்ணிட்டு இருக்கீங்களா? ஆர்ட் அண்ட் கிராஃப்ட் ஒர்க் பண்ணுறீங்களா? டிஜிட்டல் மார்க்கெட்டிங் பண்ணுறீங்களா? மாண்டிசோரி கோர்ஸ் பண்ணுறீங்களா? க்ளவுட் கிச்சனில் இருக்கீங்களா? இந்த மாதிரி நீங்கள் எந்த பிஸ்னஸ் பண்ணனாலும் உங்களை மோட்டிவேஷன் பண்ணுறதுக்காகவும் உங்களோட பிராண்ட் வந்து எல்லாருக்கும் போய் சேர்ற வகையில் நாங்கள் உங்களுக்காக அவார்ட் ஃபங்க்ஷன் ரெடி பண்ணியிருக்கோம். இந்த அவார்ட் வந்து M S M E sector award National Women Skill Development கவுன்சில்லேருந்து நாங்கள் கொடுத்துட்ருக்கோம். இந்த ஃபங்க்ஷன் வந்து கம்மிங் செப்டம்பர் சிக்ஸ்த் ஈரோட்டில் ஈரோடு ஏசி ஹால் அப்படிங்கிற ஒரு பிளேஸில் நடைபெற இருக்குது. தமிழ்நாட்டில் நீங்கள் எந்த பிளேஸில் இருந்தாலும் செப்டம்பர் சிக்ஸ்த் ஈரோடு வாங்க, உங்கள் ஸ்கில்லை டெவலப் பண்ணிட்டு போங்க. சென்ற வாரம் ஆகஸ்ட் ஃபிஃப்டீன்த்துக்கு நாங்கள் சென்னையில் எம்எஸ்எம்இ ஹாலில் இரநூறு பேருக்கு மேலே நாங்கள் அவார்ட் கொடுத்துருந்தோம். ஸோ உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். உங்கள் குழந்தைங்க எந்த விதமான ஃபீல்டில் ஆக்டிவாக இருந்தாலும் அவங்களையும் நீங்கள் இந்த ஃபங்க்ஷனுக்கு கூட்டிகிட்டு வாங்க. அவங்களுக்கு அவார்ட் கொடுத்து அவங்களையும் மோட்டிவேஷன் பண்ணலாம். உங்கள் பிஸ்னஸ்க்கு தேவையான ப்ராப்பரான கவர்மெண்ட் சர்டிஃபிகேட்டும் கவர்மெண்ட் ரிஜிஸ்ட்ரேஷனும் நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். உங்கள் பிஸ்னஸுக்கு தேவையான எல்லா விதமான கைடன்ஸும் உங்களுக்கு நாங்கள் கொடுக்குறோம். இந்த வீடியோ பார்க்குறவங்க எல்லாருமே உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக ஷேர் பண்ணி விடுங்க. உங்களால் அவங்களோட ஸ்கில் டெவலப் ஆகிறதுக்கு நீங்கள் ஹெல்ப் பண்ண மாதிரி இருக்கும். இன்னும் வேறு டீட்டெயில்ஸ் வேணும்னா seven zero one zero seven four eight two zero four இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க, மெசேஜ் பண்ணுங்க. உங்கள் ஸ்கில்லை டெவலப் பண்ணுங்க. Thank you friends.